வனத்துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இருபது கோடி ரூபாய் செலவில் குடியிருப்புகள் அமைத்து தரப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகளை சட்டப்பேரவையில் வனத்துறை அமைச்சர் திரு திண்டுக்கல் சி. சீனிவாசன் தெரிவித்தார். வனத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் நிறைவாக பதிலுரை வழங்கிய அமைச்சர் திரு திண்டுக்கல் சி. சீனிவாசன் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் இருபது கோடி ரூபாய் செலவில் வனத்துறை ஊழியர்களுக்கு குடியிருப்புகள் அமைத்து தரப்படும் என தெரிவித்தார்.
மழை நீரினை உரிய முறையில் சேமித்து வைத்து பயன்படுத்துவதற்காகவும், நிலத்தடி நீரினை மேம்படுத்துவதற்காகவும், தாவரங்களுக்கு செறிவூட்டுவதற்காகவும் பண்ணை குட்டைகள் அமைக்கப்படுவது அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் பண்ணை குட்டை ஒன்று ஐந்து லட்சம் வீதம், நடப்பாண்டில் அறுபது பண்ணை குட்டைகள் மூணு கோடி செலவில் அமைக்க இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆசியுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படி மூன்று ஆண்டுகளுக்கு தொடர்கிற இத்திட்டம் மேற்கொள்ளப்படும். மரங்களை வெட்டாமல் அவற்றை மாற்றி நடுதல் என்பது சிறந்த தேர்வாக இருக்கும். மேம்பாட்டு பணிகளின் காரணமாக நன்கு வளர்ந்த மரங்கள் வெட்டப்படுவதை இதன் மூலம் தவிர்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் மரத்தை வேருடன் பிடுங்கி மாற்றி நடவு செய்யும் கருவிகளை தமிழ்நாடு வனத்துறையின் வாயிலாக வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணைப்படி ஒரு கோடி செலவிடப்படும். பதினேழு பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் முறையே ரெண்டு கோடி, நாலு கோடி, ஆறு கோடி மற்றும் எட்டு கோடி ஆக மொத்தம் இருபது கோடி செலவில் வன பணியாளர் குடியிருப்பு கட்டடங்கள் மாண்புமிகு முதலமைச்சர்கள் ஆணைப்படி கட்டப்படும்.